எல்லாருக்கும் வணக்கங்க. நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட வந்து விடாமுயற்சியோட ரிலீஸ் வந்து தீபாவளிக்கு இல்லவே இல்லை, யாரும் வந்து தீபாவளிக்கு தான் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்லாம் வந்து நினைக்கவே நினைக்காதீங்க. கண்டிப்பாக வந்து 2024 இந்த படத்தோட வந்து ரிலீஸ் வந்து இருக்க போகுது. பட் ஆனால் வந்து இந்த ஃபெஸ்டிவலில் இருக்க போகிறதில்ல. எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக நான் உங்ககிட்ட வந்து பகிர்ந்துப்பேன் அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. ஸோ இப்போ கிடைச்ச தகவல் செம்ம கான்ஃபிடண்ட்டான ஒரு தகவலாக தான் வந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்து 1க்கு 2-3 தடவை வந்து ரீசெக் பண்ணிட்டேன். ஸோ உண்மையிலேயே இந்த படம் வந்து இந்த ஃபெஸ்டிவலில் ரிலீஸ் ஆகிறதுக்கு முக்கிய காரணமே என்ன அப்படிங்கிற ஒரு விஷயமும் நமக்கு வந்து தெரிய வந்துருச்சு. ஸோ இது எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட வந்து பகிர்ந்துக்கிறேன். பட் ஆனால் வந்து திரும்பவும் சொல்கிறேன், இப்போ நான் சொல்கிற எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா அன்அஃபிஷியலான ஒரு விஷயந்தான். தயாரிப்பாளர் சைடோ இல்லை டைரக்டர் சைடோ இல்லை வந்து இந்த படத்தில் ஒர்க் பண்ண எந்த ஒரு டெக்னீஷியன் சைடோ சொன்ன ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. ஸோ அரசு புரசலாக வந்த ஒரு விஷயம், பத்திரிகையில் வந்த ஒரு விஷயம். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து கேதர் பண்ணி இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட நான் வந்து பகிர்ந்துக்கிறேன், ஓகேங்களா? பட் ஆனால் வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு செப்டம்பர் மாதம் 20 தேதிக்கு அப்புறமா வரப்போகுது. அப்போ இந்த படத்தோட ரிலீஸ் என்ன அப்படிங்கிறத நாம் வந்து அஃபீஷியலாக தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த படத்தோட அந்த ரிலீஸ் டேட்டை வந்து இவங்க இன்னும் ஃபிக்ஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே விடாமுயற்சியோட இயக்குனர் Magizh Thirumeni தான். ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் இவர் ரொம்ப ஸ்லோவாக தாங்க ஒர்க் பண்ணுவார். ஸோ மற்ற டைரக்டர் மாதிரி ஏனோ தானோலாம் ஷூட்டிங்கை முடிக்கவே மாட்டார். ஸோ ஒவ்வொரு விஷயமாக பார்த்து பார்த்து பண்ணுவாப்புல. அதே மாதிரி ஷூட்டிங் முடிஞ்சிருச்சுன்னா இவர் பாட்டு எனக்கு நான் வந்து ஃப்ரீயாக இருக்க மாட்டார். போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கில் வந்து கவனம் செலுத்துவார். ஸோ ஒவ்வொரு படத்துக்குமே வந்து இவர் இப்படி தான் ஒர்க் பண்ணியிருக்கார். உதாரணத்துக்கு சொல்லணும்னா கழகத்தலைவன். ஸோ இந்த படத்தோட அந்த ஷூட்டிங் பார்த்திங்கன்னா 1.5 வருஷமாக நடந்துச்சு. அதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு பார்த்திங்கன்னா 6 மாதம் நடந்துச்சு. சாலிடாக சொல்லப்போனால் கம்ப்ளீட்டாக படத்தோட எல்லா வேலைகளும் முடித்து படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு Magizh Thirumeni அவர்கள் கிட்டத்தட்ட வந்து 3.5 வருஷம் டைம் எடுத்துக்கிட்டார். பட் ஆனால் படத்தோட அவுட்புட்டு நல்லாவே வந்துச்சு. ஒரு சில பேர்த்துக்கு பிடிச்சிருந்துச்சி, ஒரு சில பேர்த்துக்கு பிடிக்கல. ஸோ இந்த விஷயத்தை வந்து உதயநிதி ஸ்டாலின் சார் தான் ஒரு மேடையில் வந்து சொன்ன ஒரு விஷயம். சாலிடாக சொல்லப்போனால் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து Magizh Thirumeni இவங்களோட அந்த ஒர்க்கிங் ஸ்டைலை வந்து சுட்டி காட்டின ஒரு விஷயம். ஸோ இவர் மட்டும் கிடையாது, மகிழ் திருமேனியோட அடுத்த ஹீரோ, அதாவது தடையறத்தாக்க படம் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த படத்தில் ஹீரோவாக நடித்த அருண் விஜய் இவரும் வந்து அந்த சமயத்தில் சுட்டி காட்டியிருக்காரு. ஏன்னா தடையறத்தாக்க படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8 மாதத்துக்கு மேலே போயிருக்கு. அதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு பார்த்தீங்கன்னா 6 மாதமாக நடந்திருக்கு. ஸோ ரொம்ப டிலே பண்ணி தான் ஷூட்டிங்கை வந்து ஆரம்பிப்பார். ரொம்ப எப்படி சொல்கிறோம், ரொம்ப டைம் எடுத்து தான் ஷூட்டிங்கே முடிப்பார். போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கும் அப்படி தான். ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் இவர் நினச்ச அந்த விஷன் வந்து வந்துடுச்சா வரலையா, படத்தோட அவுட்புட் தரமாக இருக்கா இல்லையா, ஆடியன்ஸ் யாருமே வந்து இவரோட அந்த ஒர்க்கிங் ஸ்டைலையும் இவரோட அந்த விஷனையும் கலாச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல தீர்க்கமாக இருப்பார். ஸோ எவ்வளோ பெரிய ப்ரொடியூசராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பிக் ஹீரோவாக இருந்தாலும் சரி, மகிழ் திருமேனியோட அந்த ஒர்க்கிங் ஸ்டைல் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ ரீசெண்டாக வந்து விடாமுயற்சியோட அந்த ரிலீஸ் டேட்டை பற்றி ஒரு டிஸ்கஷன் போயிருக்கு இந்த டீமு. ஸோ இந்த டீம்கிட்ட வந்து லைக்கா ப்ரொடக்ஷன் வந்து சாலிடாக கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து Magizh Thirumeni அவர்கள், நான் இந்த படத்தோட ஷூட்டிங்கை முடிச்சுட்டு போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட வந்து தகவலை சொல்கிறேன், அப்போ நீங்கள் வந்து இந்த படத்தோட ரிலீஸ் டேட்டை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ரொம்ப ஸ்லோவாக தான் ஒர்க் பண்ணுறாரு. ஒரு சைடு வந்து அனிருத் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக வந்து மியூசிக் கம்போஸ் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ ஏகப்பட்ட பாட்டுக்கு, ஏகப்பட்ட படத்தோட பாடல்களுக்கு இவர் மியூசிக் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ ஏகப்பட்ட ப்ராஜெக்ட் கையில் இருந்தாலும் விடாமுயற்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு அனிருத். என்ன காரணம்னா, இந்தியன் 2 அனிருத் இவங்களோட கெரியரில் ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்பில் வெளியில் வந்த ஒரு திரைப்படம். ஸோ இந்த திரைப்படத்தோட ரீ ரெக்கார்டிங்கும் சரி பாடல்களும் சரி பெருசாக கவரவே இல்லை. எப்போ பாட்டு ரிலீஸ் ஆனிச்சு, எந்த பாட்டு கேட்டோம் அப்படின்னு எந்த ஒரு சுவடுமே நம்ம மைண்ட்லையும் இல்லை, மனசுலையும் இல்லை. அந்தளவுக்கு ரொம்ப ஒஸ்டான ஒரு ஆல்பமாக இந்தியன் 2 வந்திருக்கு. ஸோ இப்படி ஒரு விஷயம் வந்து விடாமுயற்சியில் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுல அனிருத்தும் தீர்க்கமாக இருக்கார். ஸோ ஒரு சைடு வந்து Magizh Thirumeni அவர்கள் இவரோட அந்த ஒர்க்கை வந்து ரொம்ப ஸ்லோவாக பார்த்தாலும் ரொம்ப நேர்த்தியான ஒர்க்காக தான் பார்த்துட்ருக்காரு. அதனால தான் வந்து தல அஜித்தும் சரி லைக்கா ப்ரொடக்ஷனும் சரி இவங்களை தொந்தரவு பண்ணலை, ரொம்ப ஃப்ரீயாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. எந்த ஒரு நிபந்தனையும் இல்லை, எந்த ஒரு கட்டுப்பாடுமே இல்லை. ஸோ சாலிடாக வந்து இவரோட அந்த ஒர்க்கிங் ஸ்டைலை பார்த்து ஒரு சில பேர் வந்து கமெண்ட் பண்ணாலும் அது எல்லாத்தையுமே இவர் வந்து காதில் வாங்கிக்கிறதே இல்லை. இவர் பாட்டு இவர் வேலையை ரொம்ப நிதானமாக நிறுத்தி பார்த்துட்ருக்கார். ஒரு சைடு வந்து அனிருத்து, ஸோ அவரோட பங்குக்கும் ரொம்ப நிறுத்தி நிதானமாக மியூசிக் ஒர்க்கும் பார்த்துட்ருக்காரு. ஸோ இந்த ரெண்டு ஒர்க்குமே இன்னும் முடிஞ்ச பாடே இல்லை. நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோவில் பேசிகிட்டு இருந்தோம். நான் உங்ககிட்ட நிறைய விஷயத்த சொல்லியிருந்தேன். விடாமுயற்சியோட அந்த ஷூட்டிங் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். பட் ஆனால் வந்து இப்போ கிடைச்ச தகவல் படி இந்த படத்தோட ஷூட்டிங் இன்னும் முடியலைங்க. இன்னும் ஒரு பாடல் எடுக்க வேண்டியது இருக்கான். அஜித் இவங்களும் trisha இவங்களும் சேர்ந்து ஒர்க் பண்ணுற அந்த பாடல். ஸோ மாண்டேஜ் சீனும் எடுக்க வேண்டியது இருக்கான். ஸோ பிச் ஒர்க்கும் இன்னும் முடியலையா. ஸோ எப்போ முடிய போகுது அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு தகவலும் இப்போ கிடைக்கல. பட் ஆனால் வந்து என்னால் சும்மா இருக்க முடியல. எப்போ இந்த படத்தோட ஷூட்டிங் முடிய போகுதுங்கிறதுல நான் வந்து தேட ஆரம்பித்தேன். அப்போ எனக்கு கிடைச்ச ஒரு தகவல் என்னன்னா, செப்டம்பர் 20ஆம் தேதி இந்த படத்தோட ஷூட்டிங் முடியும் அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்திருக்கு. செப்டம்பர் 20 முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து கூடிய சீக்கிரமே வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கை Magizh Thirumeni ஆரம்பிச்சிருவார் அப்படிங்கிற மாதிரியும் தகவல் வந்திருக்கு. பட் ஆனால் வந்து இந்த படம் வந்து 2024 ரிலீஸ் ஆனால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா சினிமா ரசிகர்களோட எதிர்பார்ப்பாக இருக்குது. ஆனால் பாருங்கள், நம்மளோட எதிர்பார்ப்பை ரீசெண்டாக ரிலீஸ் ஆன எந்த ஒரு பெரிய படமும் திருப்திப்படுத்தவே இல்லை. உதாரணத்துக்கு இந்தியன் 2வாக இருக்கட்டும், தங்கலனாக இருக்கட்டும், அப்புறம் வந்து எப்படி சொல்கிறதுனா கோட்டா இருக்கட்டும், இந்த 3 படங்களும் பார்த்திங்கன்னா நம்மளோட எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணவே இல்லை. ஸோ நாம் ரொம்ப வந்து எதிர்பார்த்த ஒரு படம் என்னென்னா, இந்த படம் கண்டிப்பாக வந்து தோல்வியை தப்பா சந்திக்கும், இந்த படத்தில் வந்து பெருசாக எந்த ஒரு விஷயமும் இருக்காது. ஆல்ரெடி வந்து தியாகராஜனும் சரி பிரசாந்தும் சரி இவங்க கூட்டணியில் ரிலீஸ் ஆன ஒரு சில படங்கள் வந்து தோல்வியை தான் சந்திச்சிருக்கு, இந்த படமும் கண்டிப்பாக தோல்வி தான் அப்படின்னு நினச்ச அந்தகன் படம் ஹத்ரி புத்ரி ஹிட்டு. ஏன்னா படத்தில் விஷயம் இருந்துச்சு, படத்தோட மேக்கிங்கில் குறை இல்லை, ஸோ ஸ்க்ரீன் பிளேயில் தரமான ஒரு ஒர்க் இருந்துச்சு. ஸோ எல்லா விதத்துலேயும் மக்களில் வந்து கவர்ந்த ஒரு திரைப்படம்னா அது அந்தகன் தான், சர்ப்ரைஸ் ஹிட்டு. ஸோ இப்படியாப்பட்ட ஒரு வெற்றியை தான் வந்து விடாமுயற்சிக்கு வேணும் அப்படிங்கிறது தான் விடாமுயற்சியோட டீமோட எண்ணமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த படம் வந்து ஃபெஸ்டிவலில் தாங்க ரிலீஸ் ஆக போகுது. ஆனால் இந்த வருஷம் ஃபெஸ்டிவல் கிடையாது, அடுத்த வருஷம் ஃபெஸ்டிவலு. கிடைச்ச தகவல் அப்படி தான் இருக்குது. ஸோ 1க்கு 2-3 தடவை நான் செக் பண்ணிட்டேன், எல்லா தகவலுமே வந்து உண்மைங்கிற மாதிரி தான் வருது. ஸோ 2025 பொங்கல் அன்னைக்கு ஜனவரி 9ஆம் தேதி விடாமுயற்சியோட ஃபெஸ்டிவல் ஆரம்பம், உலகம் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகுது. ஸோ கிட்டத்தட்ட வந்து தலை தீபாவளி மிஸ் ஆகிடுச்சு, தலை பொங்கல் மிஸ் ஆகாது. பட் ஆனால் வந்து vidaamuyarchiயோட ரிலீஸ் டேட் வந்து எப்போ அஃபிஷியலாக வரப்போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் இன்னும் தெரியாமல் இருக்குங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து செப்டம்பர் மாதம் எண்டில் இந்த படத்தோட அப்டேட் அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் ஆகலாம். அப்படி இல்லைனா வந்து அடுத்தடுத்த மாதங்கள் கண்டிப்பாக வெளில வரத்துக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ மகிழ் திருமேனியை பொறுத்த வரைக்கும் இவரோட பலமே வந்து ஸ்க்ரீன் பிளே தான். ஸோ இந்த ஸ்க்ரீன் பிளே டாப் நாச்சாக இருக்கணும் விடாமுயற்சியில் அப்படிங்கிறதுல இவர் தீர்க்கமாக இருக்காருன்னு இவர் சொல்லாமலே நமக்கு வந்து சாலிடாக புரியுது. ஸோ விடாமுயற்சி எப்போ வந்தாலும் சம்பவம் தான், அதிரி புதிரியான ஒரு சம்பவம் தான். ஸோ 10 வருஷத்துக்கு நின்று பேசுகிற ஒரு திரைப்படமாக இந்த படம் வந்து இருக்க போகுதுங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. பட் ஆனால் வந்து 2025 பொங்கல் அன்னைக்கு இந்த படத்தை வந்து நாம் தேட்டரில் பார்க்க போகிறோம். பட் ஆனால் இந்த வருஷம் எந்த ஒரு தலைப்படமும் ரிலீஸ் ஆக போகிறது கிடையாது. ஸோ சாலிடாக சொல்லப்போனால் 2024 பொறுத்த வரைக்கும் thala ajith படம் வருமா வராதா அப்படிங்கிற அந்த எக்ஸ்பெக்டேஷன்லேயே வந்து இந்த வருஷம் வந்து முடிய போகுது. ஸோ இதுதான் வந்து உண்மையிலே செம்ம டிசப்பாயிண்டான ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் 2025 பொறுத்த வரைக்கும் டபுள் டமாக்கா தான். ஸோ ஆரம்பமே வந்து vidaamuyarchi, அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும் என்னான்னு, ஓகேங்களா? பட் ஆனால் வந்து அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் கிடைச்சதுக்கப்புறம் இன்னும் நிறைய விஷயத்த உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இன்னமும் நம்பாதீங்க விடாமுயற்சியோட ரிலீஸ் தீபாவளின்னு. ஸோ திரும்ப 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 சொல்கிறதுக்கு முக்கிய காரணம் இந்த படத்தோட ரிலீஸ் தீபாவளி கிடையவே கிடையாது, ஓகேங்களா?